Welcome back to Fatafat cooking by Doctor Srividya channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Capsicum வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரேவின்னு சொல்லலாம், இல்லை ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Capsicum இதை வந்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப சின்னதாக இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸு. அதே மாதிரி வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதழ் இதழ்களாக பிரித்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் நம்ம பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை விட டபுள் குவான்டிட்டி வந்து நம்ம தக்காளி எடுக்கணும். அப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன் இது கடலை மாவு, அப்புறமா தயிர், அப்புறமா இஞ்சி பூண்டு. இதை வந்து நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். ஸோ அது தவிர என்னென்ன மசாலாக்கள் தேவை அப்படின்னா, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றே கால் ஸ்பூன், அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, ரெண்டு வந்து டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. அது தவிர கடைசியாக நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா கரம் மசாலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது தாங்க தேவையான பொருட்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமும் வெங்காயம் இருக்குல்ல, இதழ் இதெல்லாம் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். இது வந்து ரொ கொஞ்சம் ரொம்பெல்லாம் வதங்கிடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தனா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை ரெண்டுத்தையும் போட்டு நம்ம லைட்டாக வதக்கிக்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கினா போகிறோம். அதுக்கு மேலெல்லாம் வதக்கினானா அந்த சாஃப்ட்னஸ் வந்துடும், க்ரன்ச்சினஸ் போயிடும். அதனால் இந்த டயத்தில் நீங்கள் உப்பும் போடக்கூடாது. ஏன்னா உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும், வெந்துடும். அதனால ரொம்ப உப்பெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். இப்போ வதக்கின கேப்சிகத்தை ஒரு அதே தட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போ போயிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் ஜீரகத்தை போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதக்கிறப்ப வந்து நம்ம தேவையான உப்பை போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக அது வதங்கும். நீங்கள் வேணும்னா கடைசியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் வந்து சீக்கிரமாக உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கடலை மாவை போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அப்புறம் தண்ணி ஊற்றின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா, அதாவது மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, இதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு நிமிஷம் க வதக்கின பிறகு இப்போ கடலை மாவை வந்து ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாக்கள் எல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறைச்சலோ நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறணும். வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கிரேவி வந்து ரொம்ப திக்காயிடும். உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா தண்ணி ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். திக் இல்லை திக்னஸ் வே வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கலாம். நான் இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிலேயே நம்ம கொதிக்க வைக்கலாம். ஏன்னா கடலை மாவு இருக்கிறதால கொஞ்சம் கட்டிப்படும், ரொம்ப கெட்டியாயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை ஊற்றிக்குங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னா அந்த கடலை மாவோட பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து தயிரை ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கடைசியாக. ஏன்னா இற தயிர் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால தான் கடைசியாக தயிர் ஊற்றிக்கணும். அதுக்கு தயிர் ஊற்றினதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலாவை ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கிரேவி வந்து கெட்டி ஆயிடுச்சு. அந்த கடலை மாவு வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவு தயிரை ஆட் பண்ணி போகிறோம். நான் வந்து ஹட்சன் தயிர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து போருங்கிறதால நான் க்ரீமியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஊற்றிருக்கேன். அப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இதோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதனால தான் இதை ஆட் பண்ணுறோம். இது வேணான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் முட்டையை கூட உடச்சி ஊற்றிக்கலாம் தயிருக்கு பதிலாக. அது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்கக்கூடாது குழம்பு. ஏன்னா தயிர் வந்து போட்டதால் சீக்கிரமாக டூ மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரம் மசாலா தேவையான அளவுக்கு கரம் மசாலா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது இது வந்து ரெண்டு நிமிஷத்தில் அந்த கரம் மசாலா பச்சை ஸ்மெல்லு போயிடும். இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ கேப்சிகத்தையும் வெங்காயத்தையுமே போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே வந்து இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்மளோட சுவையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து சர்வ் பண்ணலாம். இது சப்பாத்தியோட சர்வ் பண்ணலாம், சாதத்தோட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது மெயின் டிஷ்ஷாக கூட நம்ம வச்சுட்டு நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்கள் கவனத்துக்கு வரும். உங்கள் வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மேலும் ஒரு புதிய ரெசிபியோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.